விரட்டெறியப்பட்ட ஷைத்தானின் பிடியை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் உமர். என்னோட பழைய பெயர் சந்திரமௌலி. அல்ஹம்துலில்லாஹ், நான் இஸ்லாத்துக்கு வந்து நாலரை வருஷம் ஆகுது. நம்ம இன்னைக்கு நான் என்ன தலைப்பு எடுத்திருக்கேன் அப்படின்னா, நம்மளுக்கு நிறைய பேருக்கு வந்து நம்மளை பத்தியே ஒரு ஃபுல்லாக தெரியாது. கேரக்டரவே சொல்லலை, பட் ஃபிசிக்கலாக ஒரு நம்ம உடல்ல என்ன நடக்குது ஆக்சுவலி அது நம்ம சாதாரணமாக ஒரு விஷயமா பார்க்குறோம். பட் அதுக்குள்ள எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு, எவ்வளோ அற்புதங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பார்ப்போம். நீங்க என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நீங்க ஓடும்போது, வேகமா ஓடும்போது உங்களுக்கு ரொம்ப மூச்சு வாங்கும். இல்லை நீங்க ஆஹ் சில கா காத்து கம்மியா இருக்கு, எல்லாமே அடைச்ச டோர்லாம் எல்லாமே அடைச்சிட்டு இருந்தா உங்களுக்கு மூச்சு விடவே கஷ்டமா இருக்கும். ஸோ எதனால அந்த மாதிரி நடக்குது? ஒரு நீங்க உங்க இதயத்துல கை வச்சு பார்த்தீங்கன்னா அது துடிக்கிற சத்தம் கே லைட்டா உங்களுக்கு அந்த அதிர்வு தெரியும். இது ரொம்ப கொஞ்சம் சை சைலண்டா இருக்கிற இடத்துல நீங்க அதை உணர கூட முடியலாம். ஸோ அது எ எதனால துடிக்குது, அது நம்மளுக்கு என்ன, ஆஹ் அதை துடிக்கிறதுனால என்ன ஆகும், துடிக்கலைன்னா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஹார்ட்டே துடிக்கலைன்னா உங்க உயிர் உயிர் போயிடுச்சு அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு வந்து இதயம். ஒரு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க என்னன்னா, ஒரு குழந்தை அதோட கரு அதோட தாயோட வயிற்றுல இருக்கும்போது இருபத்தி ரெண்டாவது நாள்லயே அதுக்கோட ஹார்ட் வந்து துடிக்க ஆரம்பிச்சிருமா. அது கரு உருவாகி உருவாகின இருபத்தி ரெண்டாவது நாள்ல அது துடிக்க ஆரம்பிச்சிரும். அப்பையில இருந்து அது ஒரு செகண்ட் கூட எப்பயுமே ஸ்டாப் ஆகாது. யோசிச்சு பாருங்களேன். இப்ப நம்ம வந்து நம்மளுக்கு டயர்டா இருந்துச்சுன்னா ரெஸ்ட் எடுக்கிறோம். ஸோ அது டயர்டாயிடுச்சு ரெஸ்ட் எடுத்தா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அது ரெஸ்டே எடுக்காம அது கிட்டத்தட்ட எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் தடவை அது வந்து துடிச்சுக்கிட்டே இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்டா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் குழந்தைங்களுக்கு ஒரு செகண்ட் ஒரு ஒன் மினிட்ல ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பீட்ஸ் தான் அடிக்கும். இதே ஒரு சராசரி ஒரு ஒரு பெரிய ஒரு மனிதனுக்கு அரௌண்டு செவன்ட்டி அந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் ஸ்டாப்பா இவ்வளோ இது நம்ம ஹார்ட்டும், அதுவும் நம்ம இதயம் தான் என்ன பண்ணணும்னா, நம்ம உடம்புல இருக்கிற எல்லா மற்ற ஆர்கன்ஸுக்கு வந்து இந்த பிளட்டை வந்து கொடுக்கும். ஸோ வந்து இந்த சில இடத்துல எப்படின்னா அதுதான் ஒரு மெயின் பம்பு மாதிரி வச்சுக்கோங்களேன். இங்க இருந்து வர பிளட் எல்லாம் அங்க கொடுக்கும், அங்க இருக்கிற பிளட் எல்லாம் இங்க கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டாவதா நம்ம பார்க்க போறது நம்ம மூளை.
நம்ம ஒரு சராசரி ஒரு மனிதன், இப்போ பெரியவங்களே எடுத்துப்போமே, ஒரு ஐம்பது கிலோ இருப்போமா, ஐம்பது கிலோ அறுபது கிலோ உடம்புல ஒன்றரை கிலோக்கும் கம்மியா, அதாவது ஒன் பாயிண்ட் ஃபோர் கிலோகிராம்ஸ் தான் ஒரு மனிதனோட மூளை இருக்கும். ஆனா அந்த மூளையை வச்சு நம்ம என்னென்னலாம் பண்றோம் பாருங்களேன். ஸோ அதை வச்சு விண்வெளிக்கும் போறாங்க. ஸோ எவ்வளவோ ஹைட்ஸுக்கு வந்து மனிதனால ரீச் ஆயிருக்க முடியுது. இப்போ இருக்கிற டெக்னாலஜிலாம் பார்த்தீங்கன்னா அந்த மனித மூளை அப்படி ஒண்ணு இல்லாம கொண்டே வந்திருக்க முடியாது. ஸோ அதை நீங்க பார்த்தீங்கன்னா அது அதுக்குள்ள வந்து அந்த குட்டி குட்டி நரம்பு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம கையில இருக்க நரம்பு மாதிரி இருக்கும். ஆனா அது வந்து நியூரான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து கோடி கணக்குல இருக்கும். அது நம்மளுக்கு இவ்வளவுதான் கையில அடங்குற மூளையில கோடிக்கணக்கான அந்த நரம்புகள் இருக்குமா. ஸோ அதுதான் என்ன பண்ணணும்னா நம்ம உடம்புல இருக்க எல்லா ஒரு இப்போ வலியா இருக்கட்டும், இப்போ நம்ம கையில ஏதாச்சும் ஒரு ஒரு ஊக்க வச்சு குத்துறோம்னா அந்த ஒரு வலி வரும். அந்த வலியை ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எப்படி வருதுன்னு நினைக்கிறீங்க? சரி, நம்ம மூளையை முடிச்சுட்டு நம்ம அதை பார்ப்போம். ஸோ நீங்க இப்போ டக்குன்னு ஏதாச்சும் ஒரு கணக்கு போட சொன்னா உங்களால டக்குன்னு கணக்கு போட முடியுது. இப்போ நான் பேசுறத உங்களால அப்படியே புரிஞ்சுக்கிட்டு உங்களால திருப்பி என்கிட்ட பேச முடியுது. இதெல்லாம் எதனால முடியுது? நம்ம மூளையால தான். ஸோ அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல நம்ம இந்த கண்ணு மீக்கிற ஆஹ் நேரம்னு சொல்லுவாங்களே, அந்த நேரத்துல இது எல்லா கணக்கையும் பண்ணி நம்ம இப்ப நான் பேசுற மொழியை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தேவையானதை நீங்க டக்குன்னு சிந்திச்சு என்கிட்ட திருப்பி ரிப்ளை பண்றீங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு நாள் ஆகல, அதாவது ரொம்ப டைம் எடுக்கல. கரெக்டா நான் பேச நான் இப்ப ஃபாஸ்டா பேசிட்டு இருக்கேன், ஆனா நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. அவ்வளவு ஃபாஸ்டா என்னோட மூளையும் உங்களோட மூளையும் வேலை செஞ்சா மட்டும்தான் இதை பண் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஏராளமான ஆர்கன்ஸ் நம்ம உடம்புல இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மூணாவதா நம்ம கண்களை பார்ப்போம். ஸோ இப்போ நிறைய ஃபோன்ஸ் மார்க்கெட்ல இருக்க நிறைய ஃபோன்ஸோட ஒரு போட்டியே வந்து என்னன்னா, யார் வந்து கேமரா பெஸ்ட்டாக கொடுக்குறா, பேட்டரி பெஸ்ட்டாக கொடுக்குறாங்கன்னா. நீங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் கேமரா வந்தாலும் உங்களுக்கு அந்த கிளியர் இப்போ நேர்ல பார்க்கறதும், இப்போ நீங்க ஏதாச்சும் ஒரு ட்ரிப்பு போறீங்க, நீங்க நேர்ல பார்க்கறது எப்படி இருக்கும், அதே நீங்க ஃபோன்ல போட்டோ எடுத்தா எப்படி இருக்கும், நம்மளுக்கு அது டிஃப்ரென்ஸே தெரியும். அது அது எப்படின்னா ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும், அது பார்த்த மாதிரியே இருக்காது. ஸோ ஆனா நம்ம கண்ணை பார்த்தீங்களா, இங்க எவ்வளோ அற்புதமான, நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸ் பார்க்க முடியுது அதால, அதுவும் கிளியரா இருக்கும். நம்ம இப்போ கேமரா, இந்த சினிமா கேமராவை விட நம்ம கண்கள் வந்து அவ்வளோ அட்வான்ஸ் ஆனது. இந்த கண்களை நம்மளால உருவாக்க முடியுமா? இப்போ இருக்கிற சயின்டிஸ்ட், இப்போ இருக்கிற டெக்னாலஜி வச்சு இந்த ஒரு கண்ணை, ஆர்டிஃபிஷியல் கண்ணை உருவாக்க முடியுமா? முடியாது. இது வரைக்கும் முடியல, முடியவும் முடியாது. ஸோ அவ்வளோ ஒரு அற்புதமான படைப்பு இது. கடைசியாக தோல். ஸோ இந்த தோல் வந்து நம்ம உடம்ப பாதுகாக்கிற ஒரு மெயினான ஒரு ஒரு நம்ம உடம்புல இருக்கிற ஒரு ஒரு ஆர்கன்ஸ், ஒரு பொருள்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது மட்டும் இல்லைன்னா நினச்சி பாருங்க, இப்போ ஒரு ஹீட் வந்து ஒரு சுட்டெரிக்கும் ஒரு ஹீட் வருது, இல்லை ரொம்ப கோல்டு வருது, நம்ம அது எல்லாமே ஃபர்ஸ்ட் நம்ம உள்ள போறதுக்கு முன்னாடி எது நம்மளுக்கு தடுத்து நிறுத்துது? இந்த தோல் தான் நிறுத்துது. இந்த இந்த தோல் மட்டும் இல்லை, ஃபுல்லா இந்த தோலுக்கு அடியில் என்ன இருக்குன்னா ஜஸ்ட் மசில்ஸ் மட்டும் தான் இருக்கும். மஸ்குலர் சிஸ்டம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ரெட் கலரா சதை அந்த மாதிரி மட்டும் தான் இருக்கும். ஸோ அதுல சின்னதா ஒரு ஹீட்டோ சின்னதா ஒரு கோல்டு பட்டா கூட அது ஃபுல்லா ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அவ்வளோ சென்சிட்டிவான பார்ட்ஸ் தான் வந்து நம்ம இந்த ஸ்கின் வந்து பாதுகாக்குது. ஓ இது நான் சொன்னது கொஞ்சம் ஒரு நாலஞ்சு உறுப்பு பத்தி தான் நான் சொன்னேன். ஆனா இந்த நாலஞ்சு உறுப்புமே நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அதுக்கு அதுக்கு தேவையான பர்டிகுலர் ஜாப் அது பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. அது ஒரு ஆர்கன் பண்ணாம நிறுத்துச்சுன்னா கூட அப்பதான் வந்து என்ன வருதுன்னு நோய், அந்த மாதிரி நோய்கள்லாம் வர ஆரம்பிக்கிறது. ஸோ நீங்க சிம்பிளா யோசிச்சு பாருங்களேன், ஒரு இந்த லேப்டாப்பை உருவாக்குறதுக்கு கண்டிப்பா ஒரு கிரியேட்டர் இருந்திருப்பாங்க. இந்த மைக் இது எல்லாமே போன்ல இருந்து எல்லாத்துக்கும் ஒரு படைத்தவன் இருந்தாங்கன்னா இவ்வளோ அற்புதமான ஒரு ஆர்கன்ஸ், இவ்வளோ அற்புதமான ஒரு கண்களை கொடுத்தது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா தானாக வந்ததுன்றாங்க, சில பேர் பரிணாம வளர்ச்சின்றாங்க. யோசிச்சு பாருங்க, எப்படி வந்து கண்ணு வந்து ஆட்டோமேட்டிக்கா உருவாக்க முடியும்? சரி, ஓகே, இப்ப எனக்கு உருவாச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படி உலக இருக்கிற எல்லா மனி மனிதர்களும் இல்ல எல்லா உயிரினங்களுக்குமே மோஸ்ட்லி எல்லா உயிரினங்களுக்கும் கண்கள் இருக்கு. ஸோ அதெல்லாம் எப்படி தானாக உருவாக முடியும்? இல்லைன்னா பரிணாம வளர்ச்சி எப்படி நடக்க முடியும்? இப்ப ரீசெண்டாக கூட இந்த சேனல்லையும் போய் பாருங்க, பரிணாம வளர்ச்சி பத்தி தெளிவா போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி முடியும் யோசிச்சு பாருங்க. இவ்வளோ பெர்ஃபெக்டா இவ்வளோ அலைண்டா நம்ம கண்கள் வந்து மனிதர்களுக்கு இங்க இந்த பொசிஷன்ல தான் இருக்கணும், காதுகள் இங்க தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே பெர்ஃபெக்டா அலைண்டா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சயின்ஸால உருவாச்சு அப்படின்னு சொன்னா அதுல பல கேள்விகள் சந்தேகங்கள் வரும். ஸோ இறைவன் குரான்ல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்களை பார்க்கவில்லையா, உங்களுக்குள்ளேயே பல அத்தாட்சிகள் இருக்கு அப்படின்றாங்க. ஸோ அதனால தான் நான் இந்த இந்த ஸ்பீச் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், நம்ம ஹியூமன் பாடியிலேயே எவ்வளவோ அற்புதங்கள் இருக்கு, ஆனா நம்மளுக்கு தெரியறது இல்லை, நம்ம ஒரு நிமிஷம் பாக்குறது இல்லை. நீங்க போய் கண்ணாடியில பாருங்களேன், நீங்க நீங்களே ஆக்சுவலி ஒரு அத்தாட்சின்னு தான் சொல்லிட்டு இறைவன் சொல்றான். ஸோ நீங்க இந்த மாதிரி ஆராய்ந்து பார்க்கும்போது அப்ப நீங்க வந்து உங்களுக்கு புரியும், ஆக்சுவலி இப்போ நம்ம ஒரு நாள் ஒரு நாள் வந்து ஹார்ட்டு துடிக்காம போயிடுச்சுன்னா நம்ம என்ன என்ன ஆகுறது, இப்போ கிட்னி ஃபெயில், ரெண்டு கிட்னில ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ பெரிய பாதிப்பு வருது. ஸோ அந்த மாதிரி எவ்வளோ அத்தாட்சிகள் இருக்கு. ஸோ படைத்த இறைவன் அவனோட வசனங்களை இந்த குரான்ல சொல்லியிருக்கான். இந்த குரான்ல இது மாதிரி ஏராளமானது மனித உடலை பத்தி, வாழ்வியல் பத்தி, அறிவியலை பத்தி எல்லாமே இதுல இருக்கு. உங்களுக்கு நிறைய கொஷின்ஸ் வரும், அதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே இதுல இருக்கு. ஸோ முஸ்லீம் அல்லாதவர்கள் குர்ஆன் வேணும்னா கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு அன்பளிப்பாக வழங்க வழங்கப்படும். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.